தாசி. தாமாக விரும்பவில்லை தாரமாகும் சோளப்பொம்மை. விருந்து மட்டும் விடியும் மட்டும் விடியல் அங்கே விடை கொடுக்கும். கொத்துக் கொத்தாய் கதை படித்து குதறும் நேரம் பார்த்திருக்கு. சில நேரம் சில்லறைகள் பல நேரம் பணத்தாள்கள். விந்தையான முறைதனிலே வன்முறையின் வழித்தடங்கள். மிச்சமின்றி எச்சத்திலே ஒரு யுகமாய் நகருதங்கே. பொய்யான நாணத்திலே கயலம் கொஞ்சம் கலைத்துவிட. இதயம் இடறி துடிக்கிறதே ஊனோ மருகி நடிக்கிறதே. பட்டமரம் போல மனம் படும்பாடு அறிவது யார்? வேண்டுமென்று தேடவில்லை படைத்த விதியை நோகவில்லை. காணாத தேன்மலராய் கருதி கொண்ட வண்டினிச்சை பூவுள்ளம் வாடியதே புனர்ஜென்மம் தேடியதோ. கருகியதோ கவிதை நிலா இருள் உலகின் இன்னலிலே.